Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தியேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது சியான் விக்ரம் நடிப்பில் வெளியாகும் தங்கலான் மூவி. இந்த படத்தை ப ரஞ்சித் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் சியான் விக்ரம், பார்வதி, பசுபதி, மாளவிகா மோகனன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜி we Prakash music போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் கலந்த ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து அருள்நிதி நடிப்பில் வெளியாகும் டிமாண்டி காலனி டூ மூவி. இந்த படத்தை அஜய் ஞானமுத்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் அருள்நிதி, பிரியா பவானி சங்கர், மீனாட்சி, அர்ச்சனா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சாம்சிஎஸ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து தேர்ட்டி ஃபைவ் சின்ன கதைக்காடு மூவி. இந்த படத்தை கிஷோர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல நிவேதா தோமஸ், பிரியதர்ஷினி, விஸ்வாதேவ், கௌதமி, பாக்யராஜ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு விவேக் சாகர் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேமிலி காமெடி டிராமா மூவி. அடுத்து வேதா மூவி. இந்த படத்தை நிகில் அத்வானி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஜான் அப்ரஹாம், தமனா, அபிஷேக் பானர்ஜி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து கீர்த்தி சுரேஷ் நடிப்பில் வெளியாகும் ரகுதாத்தா மூவி. இந்த படத்தை சுமன்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கீர்த்தி சுரேஷ், ரவீந்திர விஜய், ராஜீவ், இஸ்மத் பானு இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சீன் ரோல்டன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து டபுள் ஸ்மார்ட் மூவி. இந்த படத்தை புர்ஜி கானத் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ராம் பொதினேனி, சஞ்சய் தத், காவ்யா தபார், கெட்டப் ஸ்ரீனு இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு மணி சர்மா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சயின்ஸ் பிக்சன் கலந்த ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வார தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.